Captain விஜயகாந்தை போல ஒரு நல்ல மனம் கொண்ட, ஒரு நல்ல குணம் கொண்ட ஒரு நடிகரை நான் இதுவரையில் காணவே இல்லை. அவர் தந்த உற்சாகமும் அவர் பயன்படுத்திய அந்த உற்சாகமான வார்த்தைகளும் என்னை முதல் படத்திலேயே ஒரு வெற்றி இயக்குனராக மாற்றுவதற்கு உதவிக்கரம் நீட்டியது என்று சொல்லி ஒரு மிக பிரமாண்டமான இயக்குனர், தொண்ணூறுகளிலே மிக பிரமாண்டமான திரைப்படங்கள் பலவற்றை இயக்கி ஒரு வெற்றி இயக்குனராக தமிழ் சினிமாவை மிரள வைத்த R K Selvamani தெரிவித்திருக்கிறார். இது சம்பந்தமாக இந்த வீடியோ பதிவுல நடந்த விஷயத்தை சொல்ல போற நண்பர்களே, welcome to J C centre. நான் ஜெயா. நண்பர்கள் எல்லோருக்கும் அன்பு வணக்கம். தொண்ணூறுகளிலே மிக பிரமாண்டமான வெற்றி சித்திரங்கள் பலவற்றை தமிழ் சினிமாவுக்கு தந்த ஒரு நல்ல இயக்குனர் R K Selvamani. அதிரடிப்படை, செம்பருத்தி, கண்மணி, ராஜமுத்திரை இப்படியான சில வெற்றி படங்களை இயக்கியவர் R K Selvamani. இவருடைய ஆரம்ப கால திரைப்பயணம் என்பது மணிவண்ணனோடு தான் ஆரம்பித்தது. மணிவண்ணனுக்கு ஒரு துணை இயக்குனராக அல்லது ஒரு உதவி இயக்குனராக தன்னுடைய பணியை தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுல ஒரு முழு நேர ஒரு முழுமையான இயக்குனராக இப்பொழுது பரிணாமம் பெறுகிறார் R K Selvamani. அப்ப R K Selvamani முழு இயக்குனராக மாறியதன் பிறகு ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று எழுதி, ஒரு கதை ஒன்று எழுதி யாரை நடிக்க வைக்கலாம் என்று யோசித்துக் கொண்டிருந்த போது அவருடைய மனதுக்கு வந்தது, இந்த கதைக்கு மிக பொருத்தமான நபர் என்று சொன்னால் அது நம்ம கேப்டன் தான். கேப்டன் அவர்களை சந்திப்போம், கதையை சொல்வோம், அவரை நாயகனாக நடிக்க வைப்போம் என்று சொல்லி கேப்டன் அவர்களை அணுகிய போது கதை எல்லாத்தையும் கேப்டன் கேட்கிறார். நல்ல கதை தான், நடிச்சா ஒரு நல்ல ஒரு படமாக தமிழ் சினிமா கொண்டாடும் என்று சொல்லி கேப்டனுக்கும் ஒரு நம்பிக்கை வருகிறது. ஆனால் அந்த காலகட்டத்தில் கேப்டன் தொடர்ச்சியாக ஒரு ஒன்பது படங்கள் தோல்வி படங்களாக அமைந்து விட்டது. இந்த படம் பத்தாவது படமாக அமைய போகிறது. அப்ப கேப்டன் என்ன சொல்கிறார் R K செல்வமணிக்குன்னு சொன்னா, ஏற்கனவே எனக்கு ஒன்பது படம் தோல்வி, இந்த படம் பத்தாவது படம், ஆனாலும் எனக்கு இன்னும் நாலு படம் இருக்கு. தப்பித்தவறு இந்த படம் தோல்வியை தழுவி இருந்தா கூட வரப்போற அந்த நாலு படங்கள்ல ஏதாவது ஒரு ரெண்டு படம் ஓடினா என்னுடைய சினிமா வாழ்க்கை சரியா போகும், அல்லது சினிமாவில நான் ஜீவிச்சு கொள்ளுவேன், அல்லது என்னுடைய கரியர் காப்பாற்றப்பட்டுவிடும். ஆனால் நீ எடுக்க போற இந்த திரைப்படம் என்றது உனக்கு முதல் திரைப்படம். இந்த படத்துல நீ நிச்சயமாக ஜெயிச்சே ஆக வேணும். தோத்துட்ட என்று சொன்னால் முதல் திரைப்படத்திலேயே தோல்வியை அடைந்து விட்ட ஒரு இயக்குனர் என்று சொல்லி நீ மாறிவிடுவாய். அதே போல உனக்கு இதுதான் முதல் படமாகவும் கடைசி படமாகவும் அமைந்துவிடும். அதற்கு பிறகு வாய்ப்புகளை தேடுறதும் கஷ்டம், வாய்ப்புகளை நாங்கள் தேடி போனாலும் அது எங்களுக்கு அமைகிறது கஷ்டம். அதே போல தொடர்ச்சியாக ஒன்பது படங்களிலே தோல்வியை தழுவி இருக்கக்கூடிய கேப்டன் அவர்களை புதுமுக இயக்குனரான R K Selvamani தேர்வு செய்தது தவறு என்று சொல்லி சினிமா வட்டாரங்கள்ல நிறைய விமர்சனங்களை ஏற்படுத்தி விடுவார்கள். எனவே நான் சொல்றதை கேள், கட்டாயம் இந்த திரைப்படத்தை ஒரு நல்ல படமாக ஒரு வெற்றி சித்திரமாக கொண்டு வந்துரு. நான் ஒன்பது படத்துல தோல்வி அடைஞ்சிருக்கிறேன் என்றதுக்காக இதை சொல்ல இல்லை, எனக்கு நாலு திரைப்படங்கள் இருக்கு, அதுல நான் பார்த்துக் கொள்றேன் என்னுடைய வாழ்க்கையை. ஆனா நீ நிச்சயமாக இந்த முதல் திரைப்படத்திலே ஜெயிச்சாக வேணும். உன்னுடைய வெற்றி அறிமுக திரைப்படத்திலேயே ஒரு இயக்குனர் வெற்றி பெற்று விட்டார் என்று சொல்லி இந்த தமிழ் சினிமா கொண்டாட வேண்டும் என்று சொல்லி ஆர்வமூட்டி ஆசையை தூண்டி ஒரு உற்சாகமான வசனங்களை சொல்லியிருக்கிறார் கேப்டன் அவர்கள். நான் நல்ல விஷயத்தை தான் உனக்கு சொல்றேன், நான் சொல்றதை கேளு. யாரும் நல்லதை சொன்னா எடுத்துக்கொள்ளணும், யாரும் சொல்ற விஷயத்தை எடுத்துக்கொள்ளவே கூடாது என்ற ஒரு மனநிலையில நீ இருக்கக்கூடாது, வாழ்க்கையில வெற்றி பெற மாட்டாய். அவை யோசிச்சுப்பார், இந்த படத்தை ஒரு மிகச்சிறந்த திரைப்படமாக உருவாக்கியிரு என்று சொல்லி ஆர் கே செல்வமணியிட்ட கேப்டன் அவர்கள் வினயமாக வேண்டிக் கொள்கிறார். இப்படி கேப்டன் உற்சாகமூட்டி உருவாகிய திரைப்படம் என்ன தெரியுமா? புலன்விசாரணை. மாபெரும் வெற்றி பெற்ற ஒரு திரைப்படம். முதல் படத்திலேயே வெற்றி பெற்ற இயக்குநராகிறார் செல்வமணி. தொடர்ச்சியாக ஒன்பது திரைப்படங்களில் தோல்வியை தழுவிக்கொண்ட கேப்டன் விஜயகாந்த் பத்தாவது படத்தில் ஒரு மாபெரும் வெற்றியை பதிவு செய்கிறார். புலன்விசாரணை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த திரைப்படத்துல ஆனந்தராஜ், சரத்குமார், ரூபினி போன்ற முக்கியமானவர்கள் இந்த திரைப்படத்தில் நடித்திருக்கிறார்கள் கேப்டன் அவர்களோடு சேர்ந்து. அதே போல இந்த திரைப்படம் ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். உங்களுக்கு தெரியும், ஆட்டோ சங்கர் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கொலையாளியை பற்றி நாங்கள் எல்லோரும் கேள்விப்பட்டிருக்கிறோம். இது சம்பந்தப்பட்ட பல தகவல்கள், ஆர்டிகல்கள், கட்டுரைகள் என்று கணக்க வந்தது. அதே போல இந்திய காவல்துறை, சட்டத்துறை எல்லாத்தையும் ஒரு புரட்டி ஒரு புரட்டு புரட்டி போட்ட ஒரு கதை ஆட்டோ சங்கரனுடைய கதை. அரசியல் பின்புலத்தோடு கடத்தல் மன்னனான ஆட்டோ சங்கர் பெண்களை கடத்தி கொலை செய்து ஒரு சீரியல் கில்லரான ஒரு கதை. அதனை அடிப்படையாக வைத்து எடுக்கப்பட்ட ஒரு படம் தான் இந்த புலன்விசாரணை. வெளிவந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை பதிவு செய்தது தொண்ணூறுல. அதற்கு பிறகு ஆர் கே செல்வமணி இப்படியான ஒரு வெற்றியை பதிவு செய்து விட்டாரே என்று சொல்லி கேப்டனுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வர அவருடைய நூறாவது திரைப்படத்தை இயக்குகின்ற ஒரு பணியை ஆர் கே செல்வமணிக்கு கொடுக்கிறார். அந்த படம் தான் கேப்டன் பிரபாகரன். இந்த படமும் கூட ஒரு உண்மையான சம்பவத்தை அடிப்படையாக எடுக்கப்பட்ட ஒரு படம். உங்களுக்கு தெரியும், சந்தனமர கடத்தல் வீரப்பன் அவர்களுடைய வாழ்க்கையை, அவருடைய பின்புல கதைகளை உள்ளடக்கி எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். அந்த படமும் கூட ஒரு மாபெரும் வெற்றியை பதிவு செய்து கொடுத்தது கேப்டன் அவர்களுக்கும் ஆர் கே செல்வமணி அவர்களுக்கும். எனவே நண்பர்களே, கேப்டன் அவர்கள் கொடுத்த அந்த ஆலோசனையும், கேப்டன் அவர்கள் கொடுத்த அந்த உந்து சக்தியும், கேப்டன் அவர்கள் உதிர்த்து விட்ட அந்த வார்த்தைகளும் அவருடைய வாழ்க்கையையும் வெற்றி பெறச் செய்தது மட்டுமல்லாமல் அவருடைய தொடர்ச்சியான தோல்விக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து மாபெரும் வெற்றிகளை பதிவு செய்வதற்கு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்தது மட்டுமல்லாமல் ஒரு புதுமுக இயக்குநராக வந்த அந்த அவருடைய மனதுக்கும் ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடிய வெற்றிகளை ஆரம்ப ஆரம்ப நிலைகளிலே பதிவு செய்து கொடுத்திருந்தது. உண்மையிலே இயக்குநர்களாக அறிமுகமாகிறவர்கள் ஆரம்ப திரைப்படங்களில் அல்லது முதல் திரைப்படத்தில் வெற்றி பெறுறது என்பது ரொம்ப கஷ்டம்தான் இந்த காலத்துல, அந்த காலத்திலையும் கூட. ஆனால் அந்த வாய்ப்பை ஆர் கே செல்வமணி அவர்கள் பெற்றுக்கொள்வதற்கு கேப்டன் அவர்கள் கூறிய அந்த வார்த்தையும் அந்த உற்சாகமும் ஆர் கே செல்வமணிக்கு உதவி இருக்கிறது. எனவே நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய லைக் என்னுடைய லைஃபையே மாற்றும் என்று நான் நம்புறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய அந்த சப்போர்ட் மேலும் மேலும் நல்ல வீடியோக்களை கொண்டு வர்றதுக்கு எனக்கு உதவி செய்யும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. எனவே மற்றும் ஒரு வீடியோவில் நண்பர்களை சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.